மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மிகமாக இறங்கினீரே மோசேயோடு பேசினீரே, மிகமாக இறங்கினீரே மோசேயோடு பேசினீரே. பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும், பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும்.
ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்து பாருங்கள், இந்த அருமையான தொட்டியிலே நடக்கிற சம்பவம் என்ன, அதை மட்டும் நான் சற்று சொல்லி நான் என்னுடைய செய்தியை நிறுத்த விரும்புகின்றேன். இதிலே நடக்கிற நிகழ்ச்சி என்னன்னா, யாத்திராகமம் 30ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலிருந்து வாசிக்க வேண்டாம், 21 வரைக்கும் இருக்கிறது. ஆசாரியர்கள் அவர்கள் பலிபீடத்திலே பணி செய்ய வரும் பொழுதும் ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளே பணி செய்ய போகும் பொழுதும் தங்கள் கைகளையும் தங்கள் கால்களையும் என்ன செய்ய வேண்டுமாம்? கழுவ வேண்டுமாம். ஹல்லேலூயா. அப்போ வசனத்தினாலே, வசனமாகிய தண்ணீரினாலே இவர்கள் தங்களை அடிக்கடி என்ன செய்து கொள்ள வேண்டுமா? சுத்திகரித்துக் கொள்ளணும். கைகளையும் கால்களையும் என்ன செய்ய வேண்டும்? சுத்திகரித்துட்டு தான் கூடாரத்துக்குள்ள போகணும். அதை சுத்திகரித்துட்டு தான் பலியை வந்து செலுத்தணும். இப்படி ஆசாரியர்களுக்கு இந்த வெண்கல தொட்டி மிக முக்கியமாய் அடிக்கடி பயன்படுகிற ஒரு விஷயம். அடிக்கடி வசனத்தை வாசிக்கிறது. ஊழியர்களே, விசுவாசிகளே, எல்லாரும் வசனத்தினால் சுத்திகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கணும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஊழியர்களும் அதுபோலதான். பிரசங்கத்துக்காக வசனம் எடுக்கிறது மட்டுமல்ல, நம்முடைய ஜீவிய சுத்திகரிப்புக்காகவும் நாம் என்ன செய்யணும்? வசனத்தை படிக்கணும். அப்படி நம்முடைய கைகளும் கால்களும் சுத்திகரிக்கப்பட வேண்டியது அவசியம். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமம் 27:22 யாக்கோபு பார்க்கிறோம். யாக்கோபுடைய கை ஏமாற்றுகிற கை. அப்பாவிட்ட போய் இது அண்ணே, அவர் தடவி பார்க்கிறாரு, கையில என்ன கட்டி வச்சிருக்கான்? ஆட்டு ரோமத்தை கட்டி வச்சிருக்கான். அண்ணனுக்கு நிறைய முடி இருக்குமா, அதனால இவர் கையில என்ன கட்டி வச்சிருக்கிறாரு? ஆட்டு ரோமத்தை கட்டி வச்சுட்டு அப்பாவிட்ட போய் ஏமாத்தி ஆசீர்வாதம் வாங்குறான். இந்த ஏமாற்றுகிற கையெல்லாம் வசனத்தால் இன்றைக்கு கழுவப்பட வேண்டும். அல்லேலூயா. அடுத்தால ஏமாற்றி பணம் வாங்கினீங்களா? அடுத்தால ஏமாற்றி சொத்தை அபகரிச்சீங்களா? அடுத்தால ஏமாற்றி உன் கையினால டாக்குமெண்ட்ல திருத்தம் பண்ணினாயா? அல்லது வேற ஏதாவது கையினால தப்பு பண்ணினாயா? கொடுக்கல் வாங்கல தவறு பண்ணினாயா? இந்த ஏமாற்றுகிற கையெல்லாம் வசனத்தினால சுத்திகரிக்கப்பட வேண்டும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம், பிரைஸ் the ஆமா, நீதிமொழிகள் 10:4 சொல்லுது, சோம்பல் கையின் ஒரு கையை சொல்லுது. சோம்பல், சோம்பேறி, சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் என்ன செய்வான்? ஏழையாவான்னு சொல்லி இருக்கு. அதனால இந்த சோம்பல் கை கூட என்ன செய்யப்படணும்? வசனத்தால சுத்திகரிக்கப்படணும். ஆமென். சிலர் சொல்லுவாங்க, என் வாழ்க்கையில வளர்ச்சியே இல்லை, முன்னேற்றமே இல்லை, ஒரு தொழிலையும் ஒழுங்கா செய்ய மாட்டாங்க, ஒரு வேலையிலையும் ஒழுங்கா ஸ்திரமா இருக்க மாட்டாங்க, இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லி இந்த வேலையில ஜாயின் பண்ணோம்னா அங்க இருந்து அங்க கண்ணு வச்சிட்டு இருப்பா, இந்த கம்பெனியில ஒழுங்கா வேலை செய்ய மாட்டா, வேற கம்பெனியில ஏதாவது வருதா வருதா, சும்மா பேப்பரை தேடி தேடி அடுத்த வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டு போட்டு போடுங்க, உயர்ந்து போங்க, நல்லது. ஆனா இருக்க இடத்துல ஒழுங்கா சுறுசுறுப்பா வேலை செய். அல்லேலூயா. அப்பதான் ஆண்டவர் அடுத்த வேலையை அடுத்த உயர்வை தருவார். சோம்பல் உள்ளவன் எந்த காரியத்தையும் பெற்றுக்கொள்ள ஒரு நாளும் முடியாது. மத்தேயு 18:8 சொல்லுது, உன் கை உனக்கு இடறல் உண்டாக்கினால் அந்த கையை என்ன செய்திரு? தரித்து போடு. இடறல் உண்டாக்குகிற கை. ஆமென். எப்ப பார்த்தாலும் செல்போன்ல, எப்ப பார்த்தாலும் லேப்டாப்ல கை போய் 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 தேவையில்லாத இணையதளங்களுக்குள்ள கொண்டு போகுதா? உன் கை உனக்கு இடறல் உண்டாக்குதா? ஒண்ணுல அந்த லேப்டாப்பை தூக்கி தூர போடு, இல்லைன்னு சொன்னா நீ உன் கையை தரித்து போடுன்னு பைபிள் சொல்லுது. அல்லேலூயா. நீ அதை தேவையில்லாத தட்டி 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 உனக்கு இடறல் உண்டாகும்படி உன் கை எதுக்கு வேலை செய்து? பாவப்பட்ட உன் பெற்றோரை ஏமாத்துறா, அதுகளுக்கு பாவம். அது இணையதளத்தை கண்டதுகளா? அதுக்கு வேற ஏதாவது தளத்தை கண்டதுகளா? பாவம் ஒன்னும் தெரியாது நமக்கு. ஆனா இந்த காலத்துல எங்கெங்கயோ போயிட்டு இருக்கு. கையடக்கமா உலகத்தை பார்த்து ரசிக்கிறார்கள், ஆபாசங்களை பார்க்கிறார்கள், அவசியம் இல்லாததை பார்க்கிறார்கள், தேவையில்லாத காட்சிகள். உன் கை உனக்கு இடறல் உண்டாக்குனா பைபிள் சொல்லுது, ஒண்ணு நீ இந்த தொட்டில வந்து இப்ப உடனே சுத்திகரிக்கப்படு, இல்லைன்னா கையை தரிச்சு போடுன்னு நான் இல்ல, பைபிள் சொல்லுது. அல்லேலூயா. இயேசு சொன்னார். Praise the Lord. ஆமா, அதனால இந்த வசனம் கேட்கும் போது கைகள் சுத்திகரிக்கப்படணும். Praise the Lord. யூதாஸ் கை காட்டி கொடுத்த கை, அந்த மாதிரி கைகள் இருக்குது. தான் தப்புவதற்கு அடுத்தவனை பிடிச்சு விட்டுருவான், தனக்காக வேண்டி அடுத்தவனை பிடிச்சு விட்டுருவார்கள், தனக்கு உதவி செய்தவனை பிடிச்சு விட்டுருவார்கள், நன்மை செய்தவனை விட்டுருவார்கள். நம்பிக்கை துரோகம் எல்லாம் செய்கிற கைகள் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 1 ராஜாக்கள் 13:4 யெரொபெயாம் ராஜா அவன் திடீர்னு கையை நீட்டினான். கையை மடக்க முடியல. எதுக்கு நீட்டினான்னா, அவன் பலிபீடத்துல பலி செலுத்தணும்னா, இவன் எதுக்கு பலி செலுத்த போறான் ராஜா? அங்க ஒரு தேவ மனுஷன் வந்து தீர்க்க தரிசனம் சொன்னான், இது சரியில்லை, நீ செய்யக்கூடாதுன்னு சொல்லி தீர்க்க தரிசனம் சொன்ன கோபம் வந்துட்டு அவனை புடியுங்கள்னு எப்படி ராஜா கையை நீட்டினா, நீட்டின கையை என்ன செய்ய முடியல, மடக்க முடியல. தேவ மனுஷனுக்கு எதிராய் நீட்டப்பட்ட கை. அல்லேலூயா. எப்பொழுதுமே தேவ மனிதர்களுக்கு எதிராக ஒருவருடைய கையும் நீட்டப்படக்கூடாது. ஆமென். நம்ம விசுவாசிகள், நம்ம ஊழியர்கள் சிலருக்கு இந்த பிரச்சனை இருக்கு. தங்களை நடத்துகிறவர்களை எதிர்க்கிறார்கள், தங்களை நடத்துகிறவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று பைபிள் சொல்லுது. ஆனா அதை செய்யாம தங்களை நடக்கிறவர்களுக்கு எதிராய் பேசுகிறது, எதிராய் கிரியை செய்வது, எதிராய் ஆட்களை எழுப்பி விடுவது, இந்த பொல்லாத எதிர்ப்புகள் செய்யக்கூடாது. ரோமர் 13ஆம் அதிகாரம் தெளிவாய் சொல்லுகிறது, மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? கீழ்ப்படிய வேண்டும். எபிரேயர் 13:17 மிக தெளிவாக சொல்லுகிறது, உங்களை நடத்துகிறவர்களுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து என்ன செய்யுங்கள்? அடங்குங்கள். ஹல்லேலூயா. இது பலர் செய்கிற தப்பு, விரிவாய் பேச வேண்டிய விஷயம். ஆனால் நேரம் இல்லாதனால நான் சுருக்கிக் கொள்ளுகிறேன். இந்த எதிர்ப்பின் கைகள் இன்றைக்கு வசனத்தினால் கழுகி சுத்திகரிக்கப்படுவதாக. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதுபோல அபாத்திர கை, 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரத்தில் படிக்கிறோம், 6-7 வசனங்கள்ல. அமினதாபின் வீட்டிலிருந்து சியோனுக்கு அல்லது தாவீது நகரத்துக்கு அந்த உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வந்த பொழுது, திடீரென்று ஒரு இடத்துல வரும் பொழுது அந்த மாடு மரண்டு பெட்டி அசைஞ்ச உடனே அபினதாபின் மகனாகிய ஊசா கையை வச்சுட்டான் பெட்டியில. பெட்டியை காப்பாத்துறதுக்கு தான் கையை வச்சான். ஆனா உயிரே போச்சு, ரொம்ப பிரச்சனையாச்சு. அப்புறம் ஓபேத் ஏதோம் வீட்டுல கொண்டு பெட்டியை வச்சாங்க. ஊசா நல்ல நோக்கம், ஆனா அவன் செய்யக்கூடாது செஞ்சுட்டான். அபாத்திர கை, அபாத்திர கை. அதான் அபாத்திரமாக திருவிருந்துல கை வைக்க கூடாது, அபாத்திரமாக பரிசுத்தமானதை விழுங்க கூடாது, பரிசுத்தமானதுல கவனமா இருக்கணும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை வாய் நிறைய வெளியே கெட்ட வார்த்தை பேசுவார்கள், இங்க வந்து அப்பத்தையும் ரசத்தையும் உள்ள போட்டுருவார்கள். அதே வாயில எப்படி அந்த வாய் அதை எடுத்துக்கொள்ளுகிறது? பயம் இல்லையா? சிலருக்கெல்லாம் என்னன்னா திருவிருந்து மேஜையில இருக்கிறத பார்த்த உடனே ஒரே பாவ சங்கீர்த்தனம் அன்னைக்கு மட்டும், எல்லாம் மன்னியம் ஆண்டவரே, எல்லாம் மன்னியம் ஆண்டவரே, எல்லாம் மன்னியம் ஆண்டவரே. திருவிருந்தை எடுத்துட்டு திரும்ப போய் திங்கக்கிழமை ஆரம்பிச்சாச்சு பழைய வாழ்க்கை, பழைய கிரியை. கொடுக்கல் வாங்கல்ல சரியில்லை, கையில் கிரியையில உண்மை இல்ல, சுத்தம் இல்ல. அப்போ கையை நீட்டி அப்பமும் வாங்கிக்கிடுறது. அபாத்திரமான கை ஆபத்தை கொண்டு வரும். இது நிமித்தம் அநேகர் பலவீனராயோ சிலர் என்ன செய்திருக்கிறார்கள்? நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். திருவிருந்து அபாத்திரமா எடுக்கிறதுனால வியாதி வரும், திருவிருந்து அபாத்திரமா எடுக்கிறதுனால மரணம் வரும் என்று நான் அல்ல வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கணும். அதனால இன்னொரு கூட்டம் என்ன செய்யணும்னா, இந்த வம்பு நமக்கு என்னத்துக்குன்னு திருவிருந்துன்னு சொன்ன உடனே என்னதோ இந்த நம்ம ஊர்ல சொல்லுவார்கள், ஓடிடுவார்கள், ஓடிடுவார்கள். அதை சொல்லாண்டா நல்லா இருக்காது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ ஓடிடுவார்கள். திருவிருந்துன்னு சொன்ன உடனே ஓடுவார்கள். கடைசி ஜெபத்துல கால்ல வெண்ணிய ஊத்தி நிக்கிற மாதிரி தான் நிப்பார்கள். இந்த ஜெபம் எப்ப முடியும்? துள்ளி குதிச்சு வெளியே ஓடலாம்.
அப்படி போகிறவர்களுக்கு பரலோகம் கிடையாது, இயேசு கிடையாது. இயேசுடைய சரீரத்திலும் இரத்தத்திலும் உங்களுக்கு பங்கில்லை என்றால் இயேசுவிடத்தில் உங்களுக்கு எந்த பங்கும் கிடையாது. ஆமென். அப்ப நீங்க என்ன செய்யணும்? இவர் அங்கேயும் விட மாட்டார், இங்கேயும் விட மாட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம சீர்திருந்தி செம்மை அடைந்து இயேசுவை உத்தமமாய் பின்பற்றணும். ஹல்லேலூயா. அதுதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்ல. திருவந்தில எழும்பி ஓடவும் கூடாது, அபாத்திரமா வந்து கையும் போடக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? ஒழுங்கா நம்ம திருந்தி எந்தெந்த குறை இருக்குதோ அதை மாசம் மாசம் வந்து திருந்துகிற தன்மை வைக்காம அதை முற்றிலும் அதை விட்டு தள்ளணும். அதுக்காக முயற்சி எடுக்கணும். ஆண்டவர்ட்ட அதிகமா ஜெபம் பண்ணணும். சில காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி இல்லாம இருக்குன்னா நீங்க என்ன செய்யணும்னா, அதை ஒரு பட்டியல் போட்டு வச்சுக்கிடணும். பட்டியல் போட்டு வச்சுட்டு அந்த காரியத்துக்கு டெய்லி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டெய்லி டெய்லி அதை சொல்லிட்டே இருக்கணும். ஒரு 4-5 குறிப்பு, இந்த விஷயத்துல எனக்கு ஜெயமே இல்லை, எவ்வளவோ முயற்சி பண்றேன், திரும்ப திரும்ப அதுல சறுக்கி போயிடுறேன். அப்ப என்ன செய்யுங்க, அந்த விஷயத்தை திரும்ப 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 சொல்லிட்டே இருங்க. ஒவ்வொரு ஜெபத்திலையும் ஆண்டவர்ட்ட கேட்டுட்டே இருங்க. கொஞ்ச நாள்ல பாருங்க, அற்புதமான மாற்றம் வரும். ஹல்லேலூயா. அனுபவத்தோடு நான் சொல்லுகிறேன். ஆகவே தொடர்ந்து ஆண்டவர் சமூகத்துல சோர்ந்து போகாம கேட்டுட்டு இருங்க. முக்கியமான காரியங்களை வச்சு ஜெபம் பண்ணுங்க, அதிலே பெரிய வெற்றியை தேவன் தருவார். ஆமென். எப்படியாவது அந்த கெட்ட காரியங்கள் நம்மளை விட்டு போகணும், நம்ம சீர்திருந்தணும், பரிசுத்தம் அடைந்து நல்ல சுத்தமான கைகளா இருக்கணும். ஹல்லேலூயா. அப்படி இருக்கணும். தோமாவை போல அவிசுவாச கை வேண்டாம். இப்படி நிறைய கைகள் இருக்கு, இது போல நிறைய கால்களும் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிலேயாமின் கால் ஏற்கனவே சொல்லிட்டேன், தேவ சித்தத்துக்கு மாறாக ஓடுகிற கால். அந்த கால்கள் வசனத்தால் கழுவப்படணும். கேயாசினுடைய கால் பண ஆசையினாலே நாகமானுக்கு பின்னால ஓடின கால், வாழ்க்கையே போச்சு, ஊழியம் போச்சு, எல்லாம் போச்சு. அந்த பொருளாசையுடைய கால்கள், பண ஆசையின் கால்கள், அவைகளெல்லாம் வசனத்தினால் என்ன செய்யப்பட வேண்டும்? சுத்திகரிக்கப்பட வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள்ல ரொம்ப அருமையான வசனங்கள் இருக்கிறது. நீதிமொழி 1:15 சொல்லுது, என் மகனே, பாவிகளின் பாதைக்கு உன் கால விலக்கு. பாவிகளை தேடி போகாத, பாவிகளுடைய வழியிலே உன் கால் நிக்க கூடாது. பாவிகள் போகிற இடம் நமக்கு வேண்டாம், அவங்க போகிற பாதையில நம்முடைய வாழ்க்கையை நாம போக வேண்டாம். நீதிமொழி 4:27, உன் கால்களை தீமைக்கு விலக்கு. எது தீமைன்னு தெரிஞ்சோ அந்த இடத்துக்கு போக வேண்டாம். அங்க போனா தீமை தான் நடக்குது, அந்த இடத்துக்கு நம்ம போக வேண்டாம். நம்ம காலை விலக்குவோம், வேண்டாம். நம்முடைய கால்கள் சுத்திகரிக்கப்பட வேண்டியது அவசியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுபோல நீதிமொழி 6:13 சொல்லுது, துன்மார்க்கன் தன் காலினால் பேசுகிறான். உங்களுக்கு யாருக்கா காலினால பேச தெரியுமா?
நமக்கெல்லாம் வாயினாலதான் பேச தெரியும். ஆனா சில துன்மார்க்கனு எதுல பேசுவானா? கால்ல பேசுவானா. செய்கை கொடுத்துருவான், செய்கை கொடுத்துருவான். செய்கைகள் கையினால காலினால பேசக்கூடிய ஆட்கள், கண்ணினால பேசக்கூடிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. துன்மார்க்கத்தனம் செய்வதற்கு இவன் அடைமொழிகளை வச்சிருக்கிறான், நிறைய இதெல்லாம் வச்சிருக்கான். அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு அது தெரியும். இவன் காலை லேசா அசைச்சான்னா போதும், அங்க ஒரு கொலை நடக்கும். இவன் கையை லேசா அசைச்சான்னா போதும், அங்க ஒரு மோசம் நடக்கும். இதுதான் துன்மார்க்கன். இது போல எந்த காரியமும் நம்மகிட்ட இருந்துடக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வேலைகள்லாம் இருக்கக்கூடாது. நீதிமொழி 7:11 சொல்லுது, வேசியின் வீட்டில் தரிக்கும் கால்கள். உன் காலு வேசி வீட்டுல என்ன செய்யக்கூடாது? போகக்கூடாது. அந்த பக்கமே போகக்கூடாது. உன் கால் அந்த ஏரியாவிலே நீ சுத்தக்கூடாது. உன் கால் அங்க போகக்கூடாது. கர்த்தர் உன் பாதங்களை பார்க்கிறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. ஆகவே கெட்ட காரியங்கள், கெட்ட தொடர்புகள், கள்ள தொடர்புகள், இந்த காரியங்களுக்கு நேராய் ஒரு மனுஷனும் ஒரு மனுஷியும் போகக்கூடாது. அந்த இடத்துக்கு போனா தீமை நடக்கும் தெரியும், அது தீமையானதுன்னு தெரியும். உன் காலை அந்த வீட்டுக்கு விலக்கு, அந்த இடத்துக்கு விலக்கு. கடைசியா ஏசாயா 3:16 ஒரு கால் சொல்லப்பட்டிருக்கு. அது துன்மார்க்கனுடைய கால் அல்ல, சியோன் குமாரத்தியுடைய கால். சியோன் குமாரத்தியுடைய கால்ல அவ சிலம்பு ஒலிக்க நடக்கிறது ஆண்டவருக்கு கோபத்தை நாசியில ஏத்துகிறதா. ஆமேன். சியோன் குமாரத்திகள் எப்படி இருக்கணுமா? தேவையில்லாத பகட்டு அலங்காரம், ஆடம்பரங்கள், இந்த நகை அலங்காரங்கள், ஒட்டை அலங்காரங்கள், சிகை அலங்காரங்கள், இந்த அலங்காரங்களை எல்லாம் விட்டுக்கிட்டு நல்ல ஒரு பரிசுத்தமும் எளிமையும் தாழ்மையும் தூய்மையுமான வாழ்க்கை வாழ வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் விரும்புகிறார். சியோன் குமாரத்தியே, உன் காலு ஜெபம் பண்ண வேண்டிய கால், உன் காலு சர்ச்சில் கரெக்ட் டைமுக்கு வந்து நிக்க வேண்டிய காலு. ஆனா இந்த காலு சும்மா ஜலுக்கு ஜலுக்கு ஜலுக்குன்ட்டு நீ அப்படியே பண்ணிக்கிட்டு திரியிறியே, இப்படி எல்லாம் ஆடம்பரத்துக்காகவே நீ வாழுகிறாயே. ஆண்டவர் அவருக்கு கோபம் வருது, கோபம் பயங்கரமா வருது. அந்த பகுதியை வாஸ்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால உங்கள் கைகளும் கால்களும் உங்கள் கழுத்தும் கூட அது அலங்காரத்துக்கும் ஆபரணங்களுக்கும் உள்ளதல்ல. பரிசுத்தத்தையும் தாழ்மையும் ஆபரணமாய் தரித்து இயேசுவுக்கு சாட்சியாக வாழுங்கள். ஹல்லேலூயா. அப்படி இல்லாதவர்கள் எல்லாம் இந்த வசனத்திலே, வசனத்தின் தண்ணீரில் இன்னைக்கு என்ன பண்ணுங்க? சுத்திகரிக்கப்படுங்க. வசனத்தின் தண்ணீர்ல என்ன பண்ணுங்க? சுத்திகரிக்கப்படுங்க. அதுதான் கர்த்தர் உங்களிடத்திலே இன்றைக்கு எதிர்பார்க்கிறார். ஆமென். ஓய்வு நாளிலே உன் சொந்த வேலைக்கு உன் கால் போகிறதா? அந்த கால்கள் இன்றைக்கு சுத்திகரிக்கப்படட்டும். சர்ச்சுக்கு வர்றதில்லை, கேட்டா மாட்டுக்கு ஊசி போட போனேன், கொலை விற்க போனேன், கொலை திங்கக்கிழமை விற்கிறது போதும், மாட்டுக்கு அதுக்கப்புறம் உள்ள நாள் ஊசி போட்டா போதும். ஒரு விசுவாசி இப்படி சொல்லலாமா?
நல்லா கவனித்துக் கொள்ளுங்கள். இப்படியெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையை சும்மா ஏனோ தானோ என்று உதறி தள்ளினால், ஆண்டவர் மல்கியா தீர்க்கதரிசியை கொண்டு சொன்னார், நான் பிதாவானால் என் கனம் எங்கே? ஹல்லேலூயா. அவரை கனம் பண்ணாம அவரை நாம மதிப்பில்லாம ஆக்குகிறோம். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க. கர்த்தருடைய நாளிலே கர்த்தருடைய ஆலயத்தில் நிக்கணும். சொந்த பேச்ச பேசாதன்னு சொல்லிக்கிறார். சொந்த விருப்பத்துக்கு போகாத, உன் சொந்த வேலையை செய்ய உன் கால் போகக்கூடாது. அப்படி யார் கால் போகுது? இன்றைக்கு வசனத்தால் உங்கள் கால்கள் கழுவப்படட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இது போன்ற உள்ள கால்கள் எல்லாம் இடறல் உண்டாக்குற கால், பின்மாற்ற கால், எல்லா கால்களும் இன்றைக்கு இந்த கன்வென்ஷனோட வசனத்தினால கழுவப்பட்டு நல்ல ஒரு சுத்த ஜலத்தினால் தெளிக்கப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட கைகள், சுத்திகரிக்கப்பட்ட கால்கள் கர்த்தருக்காக நாம் ஜீவிப்போம். வலது கை அப்படி உயர்த்தி இயேசுவே ஸ்தோத்திரம் சொன்னோம்னா அது பரிசுத்தமா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். முடிவுக்குள் கொண்டு வருகிறேன். கடைசியா ஒரே ஒரு காரியம். ஆண்டவர் கல்வாரி சிலுவைக்கு போறதுக்கு முன்னாடி யோவான் 13ஆம் அதிகாரத்திலே சீஷரின் பாதங்களை கழுவினார். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், ஏற்கனவே சொன்னேன் 10ஆம் வசனத்துல, முழுகினவன் முழுவதும் சுத்தமா இருக்கிறான், ஆனால் அவன் தன் கால்களை மாத்திரம் கழுவ வேண்டியதா இருக்கும் என்று சொன்னார். சொல்லிவிட்டு சீஷருடைய கால்களை கழுவினார். 14ஆம் வசனத்துல சொன்னார், நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள் என்று சொன்னார். இது இயேசு சொன்ன வார்த்தை. எல்லாரும் அதை எடுத்துக்கொள்ளணும். ஊழியர்களும் இந்த வார்த்தையை எடுத்துக்கொள்ளணும். நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். அதுக்கு தான் இந்த கால் கழுவுதல் என்கிற ஒரு ஆராதனை இருக்கிறது. ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். 15ஆம் வசனத்தில் சொன்னார், நான் உங்களுக்கு செய்தது போல் நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். ஆகவே நம்முடைய சபைகளில் அவ்வப்போது கால் கழுவுதல் ஆராதனை நடத்த வேண்டும். எந்த சபையிலும் அப்படியே கால் கழுவுதல் ஆராதனை இல்லாம போகக்கூடாது. நாம் மாதத்துக்கு ஒரு முறை திருவிருந்து ஆராதனை நடத்துகிறோம். ஆனால் 2-3 மாதங்களுக்கு ஒரு முறை நாம் என்ன செய்யணும்? ஒரு ஸ்பெஷல் கம்யூனியன் சர்வீஸ், நல்ல ஜெபத்தை 3 நாள் ஜெபம் வைத்து அதிலே மக்களை சுத்திகரிப்புக்குள் நடத்தி விசேஷமான கால் கழுவுதல் ஆராதனையுடன் கூட திருவிருந்து ஆராதனை நடத்த வேண்டும். ஹல்லேலூயா. அப்படி இந்த கால் கழுவுதலும் கர்த்தர் சொன்னதுனால செய்யாம இருக்க கூடாது. அதை அவ்வப்போது நாம் சபையிலே செய்ய வேண்டியது அவசியம். ஆகவே அன்பானவர்களே, இவ்வளவு நேரம் நாம் சொல்லி வந்தது கர்த்தருடைய வசனத்தினால் தேவ சித்தம் என்கிற பாதத்திலே தேவனுடைய வசனம் இருக்கிறது. அந்த வசனத்திலே தண்ணீராகிய திருவசனம் நம்மை சுத்திகரிக்கிற வசனங்களாக இருக்கின்றது. நாம் ஞான ஸ்நானம் பெற்று தண்ணீரிலே ஞானஸ்நானம் பெறும் பொழுது தேவனோடு இயேசுவோடு நல்மனசாட்சியின் உடன்படிக்கை செய்து அவருக்காய் பிரித்தெடுக்கப்படுகிறோம். அது மாத்திரமல்ல, நம்முடைய கைகளையும் கால்களையும் அனுதினமும் வசனத்தினால் சுத்திகரித்து கையின் கிரியைகள், காலின் நடக்கைகள், ஜீவியத்தினுடைய ஒவ்வொரு காரியங்கள் பரிசுத்தமாயிருப்பதற்காய் பரிசுத்தத்தோடு அதற்காய் வாஞ்சையோடு முன் செல்ல வேண்டும். எல்லாரும் இப்பொழுது ஜெபித்து ஆண்டவர் சமூகத்திலே இந்த வெண்கல தொட்டியிலே நம்முடைய கைகளையும் கால்களையும் இப்பொழுது கழுவ போகிறோம். எல்லாரும் முழங்கால் படியிடுவோம். எல்லாரும் கண்களை மூடுவோம். ஒரு 5 நிமிடங்கள் ஜெபிக்க போகின்றோம். இந்த ஜெப நேரத்தில் ஒருவரும் எழும்பி போகும் நோக்கத்தோடு இராதபடி ஜெபத்தில் தரித்திருந்து ஒரு தூய்மையை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு கண்களை மூடுங்க. Praise the Lord, glory Jesus. எல்லாரும் எல்லாரும் ஆமென். வாய் திறந்து ஸ்தோத்திரம் பண்ண தொடங்குங்க. பயபக்தியோடு கர்த்தரை நோக்கி பாருங்க. நீங்க தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கும் பொழுதுதான் இந்த ஜெப வேளை உங்களுக்கு ஆசீர்வாதமா மாறும். முழு கவனத்தையும் கர்த்தருக்கு நேரா திருப்புங்க அன்பானவர்களே. ஹல்லேலூயா. வாலிபர்களே, பெரியவர்களே, இது சுத்திகரிக்கப்பட வேண்டிய நேரம். இது சுத்திகரிக்கப்பட வேண்டிய நேரம். ஹல்லேலூயா. Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. எல்லாரும் ஆண்டவர் நோக்கி கேட்போமா? பரிசுத்தமாக்கும் ஐயா, என்னை பரிசுத்தமாக்கும் ஐயா, பரிசுத்தமாக்கும் ஐயா, என்னை பரிசுத்தமாக்கும் ஐயா. பரிசுத்தமின்றி தரிசிப்பார் உண்டு, பரிசுத்தரே மகா பரிசுத்தரே. பரிசுத்தமின்றி தரிசிப்பார் உண்டு, பரிசுத்தரே மகா பரிசுத்தரே. வசனத்தால் பரிசுத்தமே, உம் இரத்தத்தால் பரிசுத்தமே. வசனத்தால் பரிசுத்தமே, உம் இரத்தத்தால் பரிசுத்தமே. ஆவியால் பரிசுத்தம், ஆவியால் பரிசுத்தம் வேண்டும் ஐயா, இப்போ வேண்டும் ஐயா. ஆவியால் பரிசுத்தம், ஆவியால் பரிசுத்தம் வேண்டும் ஐயா, இப்போ வேண்டும் ஐயா. பரிசுத்தமாக்கும் ஐயா. சொல்லுங்க, ஜெபமாக பாடுவோம். பரிசுத்தமாக்கும் ஐயா, என்னை பரிசுத்தமாக்கும் ஐயா. பரிசுத்தமின்றி தரிசிப்பார் உண்டு, பரிசுத்தரே மக பரிசுத்தரே. பரிசுத்தமின்றி தரிசிப்பார் உண்டு, பரிசுத்தரே மக பரிசுத்தரே. பரிசுத்தமாயிருக்க என்னை அழைத்தீரே பரிசுத்தரே.
பரிசுத்தமாயிருக்க என்னை அழைத்தீரே பரிசுத்தரே. கர்த்தர் நீர் விரும்பும் பரிசுத்தம் காண படைக்கிறேனே, என்னை படைக்கிறேனே. கர்த்தர் நீர் விரும்பும் பரிசுத்தம் காண படைக்கிறேனே, என்னை படைக்கிறேனே. ஓ பரிசுத்தமாக்குமையா, என்னை பரிசுத்தமாக்கும். எல்லாரும் ஆண்டவர் நோக்கி என்னை பரிசுத்தமாக்கும் ஆண்டவரே, என்னை பரிசுத்தமாக்கும் ஆண்டவரே, பரிசுத்தமாக்கும் ஐயா. பரிசுத்தமின்றி தரிசிப்பாருண்டு பரிசுத்தரே. ஆமென். கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொருவருடைய கையின் கிரியைகளை, காலின் நடக்கைகளை, கண்ணின் பார்வைகளை, இதயத்தின் சிந்தைகளை, வாயின் வார்த்தைகளை பரிசுத்தப்படுத்தும்படியாய் இந்த ராத்திரி வேளை உணர்வின் காற்றாய் வீச வேண்டும். உணர்வின் காற்றாய் வீச வேண்டும். ஜனத்தின் குறைகள் உணர்த்தப்பட வேண்டும். ஜனத்தின் குறைகள் உணர்த்தப்பட வேண்டும். ஹல்லேலூயா.
வசனத்தை பரிசுத்தமே.
ஹல்லேலூயா. ஜனத்தின் குறைகள் உணர்த்தப்பட வேண்டும். ஜனங்களுடைய இருதயத்திலே தேவனாகிய கர்த்தர் அசைவாடுவீராக. உம்முடைய வல்லமை இறங்குவதாக. ஆமென். சுத்திகரிக்கும் வல்லமை, சுத்திகரிக்கும் வல்லமை, சுத்திகரிக்கும் வல்லமை, சுத்திகரிக்கும் வல்லமை ஒவ்வொரு உள்ளங்களில் கிரியை செய்யட்டும். பரிசுத்த ஆவியானவருடைய சுத்திகரிக்கும் ஊழியம், சுத்திகரிக்கும் ஊழியம் இந்த ராத்திரி வேளை ஒவ்வொரு ஜீவிதங்களில் உண்டாகட்டும். இங்கே இருந்து வசனத்தை கேட்டவர்கள், வெளியிலிருந்து வசனத்தை கேட்டவர்கள், ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் இன்றைக்கு வசனத்தினாலே ஒரு சுத்திகரிப்பு உண்டாகட்டும். ஆவியானவர் இப்பொழுது அசைவாடும். ஆவியானவர் இந்த உள்ளங்களில் ஊழியம் செய்யும். ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். உணர்த்தும் அப்பா, எங்கள் தவறுகளை எங்களுக்கு உணர்த்தும், எங்கள் குறைகளை எங்களுக்கு உணர்த்தும். ஓ ரபா ஷந்தலபா கபலபா வியாதரபா ஷலபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் வாய் திறந்து கூப்பிடுங்க. எல்லாரும் தேவனை நோக்கி உரத்த சத்தத்தோடு, அப்பா என்னை சுத்திகரியும், நான் இன்னென்ன குறைகள் என்னிடத்தில் இருக்கிறது, என் கையினால் இந்த பாவம் செய்கிறேன், இது குறைவாக இருக்கிறது, என் வாயினால் பாவம் செய்து என்னை மன்னியோ, என் கண்கள் சரியில்லை, என் பார்வை சரியில்லை, என்னை மன்னியோ.
என்னை சுத்திகரியும், நான் இந்த குறைகள் என்னிடத்தில் இருக்கிறது, என் கையினால் இந்த பாவம் செய்கிறேன், குறைவாக இருக்கிறது, வாயினால் பாவம் செய்து என்னை மன்னியோ, என் கண்கள் சரியில்லை, என் பார்வை சரியில்லை, என்னை மன்னியோ. ரத்தத்தால் கழுவும் ஐயா, ஆவியால் கழுவும் ஐயா, வசனத்தால் இப்பொழுது கழுவும் ஐயா.
ரத்தத்தால் கழுவும் ஐயா, உம் ஆவியால் கழுவும் ஐயா, உம் வசனத்தால் இப்பொழுது கழுவும் ஐயா.
ஒவ்வொருவரையும் கழுவும் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் கழுவும் ஆண்டவரே.
ஒவ்வொருவரையும் கழுவும் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் கழுவும் ஆண்டவரே. ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென், ஹல்லேலூயா. வாய் திறந்து கேளுங்க, வெட்கப்படாம கேளுங்க.
வாய் திறந்து கேளுங்க, வெக்கப்படாம கேளுங்க. இயேசுவே என் வாழ்க்கையை சுத்திகரிங்க, சுத்திகரிங்க, சுத்திகரிங்க.
என் வாழ்க்கையை சுத்திகரிங்க, சுத்திகரிங்க, சுத்திகரிங்க.
நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், இயேசுவுக்கு பிரியமாய் வாழ வேண்டும், வசனத்தின்படி நான் வாழ வேண்டும்.
நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், இயேசுவுக்கு பிரியமாய் வாழ வேண்டும், வசனத்தின்படி நான் வாழ வேண்டும்.
ஆமென், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எப்படி ஆயிலும் பரலோக ராஜ்யத்தை நான் சுதந்தரிக்கணும்.
எப்படியாயிலும் பரலோக ராஜ்யத்தை நான் சுதந்தரிக்கணும். இயேசுவின் வருகையிலே இயேசுவோடு நான் வந்து நிற்கணும்.
இயேசுவின் வருகையில இயேசுவோடு நான் வந்து நிக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஓ ரப சந்த ரப கபலப ரியாத ரப சந்த ரப துரபி கபலப. ஹல்லேலூயா. ஓ ரப பப ஷக Yes, Master, glory, glory, glory. Hallelujah, hallelujah. Yes, oh Lord. வல்லமை, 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 வல்லமை. தேவ ஆவியானவருடைய சுத்திகரிக்கும் வல்லமை, சுத்திகரிக்கும் வல்லமை. என் உள்ளத்தின் ஆழத்தில் ஜெயம் எடுக்க முடியாத அந்த தோல்வி இப்பொழுது ஆவியானவருடைய வல்லமையால் சுட்டரிக்கப்படட்டும். வசனம் என்கிற அக்கினியினால் அது சுட்டரிக்கப்படட்டும். ஓ ஷபா பாபா ரக சத்துனமா ரிக்கலப ரபது ரப திரபலப சந்தலப கபௌரி அந்தலா. ஆமென். விசுவாசிகள் என்று சொல்லப்படுகிற நாங்கள், ஊழியர்கள் என்று சொல்லப்படுகிற நாங்கள் இந்த குறைவுகளோடு வாழ வேண்டாம். இந்த பாவங்கள் அக்கிரமங்கள் எங்களில் ஒட்டி இருக்க வேண்டாம். இந்த ராத்திரி வேளை எங்களை சுத்திகரியும், ஒவ்வொருவரையும் சுத்திகரியும், ஒவ்வொருவரையும் சுத்திகரியும். Jesus, thank you Lord, thank you Lord, thank you Lord. இப்பொழுது எல்லாரும் கரங்களை தட்டி ஆவியில் நிறைந்த அந்நிய பாஷைகளை பேசி பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் பலமான ஒரு கிரியை செய்யும்படியாய், ஆழமான ஒரு சுத்திகரிப்பை தரும்படியாய், என் தன்மையில் ஒரு மாற்றம், ஆமென், என் மனச்சாட்சியில் ஒரு பெரிய மாற்றம். ஒரு ரபா சந்த ரபா கலப லப லப லபா ஒரு ரபா லபா சந்த லபா கப லப ஒரு யாத்த ரபா சந்து நபா. ஜீசஸ், உங்க வசனத்தால் கழுவுங்க. கேட்ட வசனங்கள் எனக்குள் கிரியை செய்யட்டும், எனக்குள் கிரியை செய்யட்டும். நான் கேட்ட வசனங்கள் எனக்குள் கிரியை செய்யட்டும். என்னை முழுவதும் சுத்திகரிக்கட்டும், சுத்திகரிக்கட்டும், சுத்திகரிக்கட்டும். Thank you Jesus, thank you Jesus. ஆமென். ஞானஸ்நானம் எடுக்காத சகோதரனே, சகோதரியே, இந்த ராத்திரி வேளையிலே ஞானஸ்நானத்துக்கு ஒப்புக்கொடு. உன் வலது கரத்தை வானத்துக்கு நேராய் உயர்த்தி தேவ சமூகத்திலே, அப்பா நான் ஞானஸ்நானம் எடுக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணுங்கள். யார் ஞானஸ்நானம் பெறாமல் இருக்கிறீர்களோ எல்லாரும் இந்த வேளையிலே ஜெபம் பண்ணுங்கள். ஹல்லேலூயா. Praise the Lord, praise the Lord. இன்னும் காலதாமதம் செய்து கொண்டிருக்க வேண்டாம். தேவ சமூகத்தில் கேட்ட வசனத்திற்கு கீழ்ப்படிந்து ஞான ஸ்நானத்திற்கென்று உங்களை அர்ப்பணியுங்கள். தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். வலது கரத்தை வானத்துக்கு நேராக உயர்த்தி கர்த்தரிடத்தில் அதை சொல்லுங்கள். ஆமென். கர்த்தர் உன்னிலே பிரியமாயிருப்பார். இனி ஒரு நாள் பார்க்கலாம் என்று சொல்லாதே. ஹல்லேலூயா. எல்லா தேவ பிள்ளைகளும் தேவ சமூகத்தை நோக்கி பாருங்கள். ஆமென். Glory Jesus. இன்று ராத்திரி வேளை தேவனுடைய சமூகத்தில் ஜெபியுங்கள். எந்த தவறு அடிக்கடி வந்து ஜெயமெடுக்க முடியாம இருக்குதோ அதுக்காக டெய்லி ஜெபிக்கணும், டெய்லி ஜெபிக்கணும். ஒரு பெரிய அற்புதத்தை நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. ஆமென். ஹல்லேலூயா. Glory Jesus. Thank you. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம்.
உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்துக் கொண்டீரே.